Karthik சுப்பராஜோட இயக்கத்தில் நம்ம சூர்யா நடிப்பில் இப்போ மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் தான் ரெட்ரோ திரைப்படம். இதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம் கங்குவா திரைப்படம். அந்த எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்ண முடியலை அப்படின்ற வருத்தம் வந்துட்டு படக்குழுவுக்கு நிறையவே இருந்துச்சு. இந்த நிலையில தான் அடுத்து ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு கமிட் ஆனாரு. அந்த திரைப்படம் தான் ரெட்ரோ திரைப்படம். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ரெட்ரோ திரைப்படம் அப்படின்னும் போது ரெட்ரோன்ற பெயருக்கான அர்த்தத்தை பற்றி இயக்குனர் வந்துட்டு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, ரெட்ரோ அப்படின்றது ஒரு காலகட்டத்தை குறிக்கக்கூடிய சொல்லலாம். இதுக்கு திரும்பி பார்ப்பது வேற அர்த்தமும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரெட்ரோ அப்படின்றது வந்துட்டு ஒரு காலகட்டத்தை குறிக்கிறது. இந்த திரைப்படத்தோட கதையுமே அப்படித்தான் இருக்கு. ஏதோ ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேங்ஸ்டர் அந்த மாதிரியான ஒரு கதைக்களமாக தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் நினைக்கிறீங்க இந்த திரைப்படம் கண்டிப்பாக சூர்யாவுக்கு ஒரு திருப்பு முனையா அமையும்னு சொல்லிட்டு? ஸோ சூர்யா ஃபேன்ஸ் எல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நடிகை tamanna முன்னணி நடிகைகளில் ஒருத்தவங்களா வலம் வரவங்க. தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி இப்போவும் அவங்க வந்துட்டு சூப்பரான ஒரு நடிகை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நடிகை அப்படின்றத தாண்டி அவங்க பார்த்தீங்கன்னா திரைப்படங்களில் இருக்கக்கூடிய பாடல்களுக்கும் டான்ஸ் ஆடுறது இப்போ வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். ஜெயிலர் திரைப்படத்தை நிறைய பேர் போயிட்டு பார்த்ததுக்கு காரணமே தமன்னாவா கூட இருக்கலாம். ஏன்னா தமன்னாவோட டான்ஸுக்காகவே நிறைய பேர் போயிட்டு அந்த படத்தை பார்த்துருந்துருப்பாங்க. இந்த நிலையில தான் அவங்கள வந்து தொடர்ந்துமே அடுத்தடுத்த திரைப்படங்களில் டான்ஸ் ஆடுறதுக்கு இயக்குநர்கள் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. எனக்கு மன வருத்தமாக இருக்கு, இப்படி டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும் கூப்பிடலாமா அப்படின்னு கூட அவங்க வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்க ஒரு பாடல் ஆடுறதுக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க தெரியுமா அப்படின்ற அளவுக்கு இப்போ ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஒரு மூணு நிமிஷ பாடலுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு நடிகை tamanna பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாயை சம்பளமாக வாங்குறாங்களாம். ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் தல அஜித்தோட நடிப்பில் இப்போ வெளியாகிருக்க திரைப்படம் தான் குட் பேட் அக்லி திரைப்படம். ஸோ இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம். வெளியாகி இரண்டு நாட்களே ஆகுது. இருந்தாலும் உலகளாவிய ரீதியில் தொண்ணூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இரண்டு நாட்கள் முடியும் போதே இந்த திரைப்படம் வந்துட்டு நூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து காலடி எடுத்து வைக்கும் அப்படின்றது தெரிஞ்சாச்சு. அப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த திரைப்படம் வந்துட்டு சூப்பர் ஹிட் திரைப்படம் தானோ அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திரைப்பட வெற்றிக்காக நம்ம த்ரிஷா வந்துட்டு ஒரு சில பதிவுகளை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில திரைப்படத்தை ஷூட்டிங் அப்போ எடுத்துக்கிட்ட போட்டோஸா இருக்கட்டும், திரைப்படத்துல வராத ஒரு பாடல் காட்சி, திரைப்படத்துல டிலீட் செய்யப்பட்ட காட்சிகள் இப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. இப்படி டிலீட் செஞ்சிட்டீங்களேடா இந்த காட்சியெல்லாம் அப்படின்னு ரசிகர்களும் கேட்டுட்டு வராங்க.